ஆஷிகா, ஐஸ்வர்யா நடிக்கும் படம் justice for Jenny. Syed Thameen தயாரிக்கும் இப்படத்தை சந்தோஷ் ரயான் இயக்குகிறார். கிரைம் சப்ஜெக்டான இப்படத்தை பற்றி இயக்குனர் பாக்யராஜ் புகழ்ந்து பேசினார். இப்படத்திற்கான ப்ரொமோஷன் விழாவில் கலந்து கொண்ட பாக்யராஜ் ஒரு கிரைம் கதையும் கூறினார். அவர் என்ன கூறினார் என்பதை இப்போது காணலாம்.
இது கிரைம் சம்மந்தப்பட்டது அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப பிடித்தது. நான் அதிகமாக படம் பண்ண முடியல. நான் வந்து விடியும் வரை காத்திரு பண்ணேன், அப்புறம் ஒரு கைதியின் டைரி, இதுதான் ஸ்கிரிப்ட் பண்ணேன். பாக்கி பூராமே ஃபேமிலி ஓரியன்டாக பண்ணேன். ஆனால் எனக்கு உண்மையிலே பிடித்தமானது அப்படிங்கிறது வந்து க்ரைமு. நான் சினிமா பார்க்குறது கூட க்ரைமு, ஆக்ஷன் இது மாதிரி இருக்கிற படங்கள் தான் நான் நிறைய பார்ப்பேன். அதை ரொம்ப லைக் பண்ணுவேன். ஆனால் அது செய்கிறதும் கஷ்டம். இவர் முதல் படமே வந்து சந்தோஷ் வந்து எப்படி ஸ்கிரிப்ட் பண்ணியிருக்காருன்னு நினைக்கும் போது எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா அந்த க்ரைமுக்கு அப்படிங்கும்போது அதுக்கு கொஞ்சம் தனிப்பட்ட ஒரு இதெல்லாம் வேணும். அது ஸ்கிரிப்ட் பண்ணுறது, சீன் பண்ணுறது, அதெல்லாம். ஸோ ரொம்ப தைரியமாக வந்து இது பண்ணியிருக்காரு. ஏன்னா இதில் குழுவில் வந்து ஸ்டோரி டிஸ்கஷன் எல்லாம் உட்காந்துருப்பாங்க. கலைஞான சார், கனகசன் இவங்கெல்லாம் ரொம்ப சீனியர்ஸு. அம்மாரா இவங்கெல்லாம் உட்காந்துருக்கும் போது ஏதாவது அவங்க சர்வீஸ்க்கு சில படங்கள்லாம் சொல்லுவாங்க. அதில் கனகசண்முகம் சார் ஒரு க்ரைம் சப்ஜெக்ட் சொன்னார். எனக்கு ரொம்ப பிடிச்சது. அது இன்னும் மனசில் அப்படியே பதிவாயிருக்கு. என்னென்னா, ரெண்டு பேர் அக்கா தங்கச்சிய, அதில் ஒருத்தி வந்து நல்ல ரிச்சு, நல்ல பணக்காரி ஆயிட்டா. இன்னொரு தங்கச்சி வந்து கொஞ்சம் சுமாராக தான் அவளுடைய சூழ்நிலை. அவன் எங்கேயோ தனியாக இருக்கிறா, ஐயோ அக்கா ஒரு இடத்துல இருக்கிறா. ஆனால் அக்கா வந்து எவ்வளோ பணம் இருந்தாலும் எவ்வளோ வசதி இருந்தால் கூட தங்கச்சியை வந்து எல்லா ஃபங்க்ஷனுக்கும் கூப்பிட்டு அவங்களுக்கு என்ன செய்யணுமோ என்ன ஹெல்ப் பண்ணணுமோ எல்லாமே பண்ணி தங்கச்சியை நல்லா கவனிச்சிட்டாங்க. இருந்தாலும் மனிதனுக்கு ஒரு பெரிய ஒரு வீக்கான ஒரு சமாச்சாரங்கிறது பேராசை. இப்போ அக்கா என்ன செஞ்சாலும் அந்த தங்கச்சிக்கு வந்து அவ இடத்துல நம்ம இல்லையே, நம்ம அந்த பணக்காரி போய் நம்ம இல்லையே அப்படிங்கிறது வந்து அவளுக்கு எப்பவுமே எவ்வளோ என்ன ஹெல்ப் பண்ணால் கூட அது ஒரு சின்ன அவளுக்குள்ள ஒரு இதாக இருந்துட்டு இருந்தது. இந்த இடத்துல நம்ம இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும்னு. அதில் என்னென்னா ரெண்டு பேரும் ட்வின்ஸாக இருக்கிறதுனால அச்சு அசப்புல ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருப்பாங்க. பேச்சு எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும். வீட்டில் இருக்கிறவங்க ரிலேஷனே சில நேரங்களில் தடுமாறுவாங்க. இது யார் அக்கா யார் தங்கச்சின்னு கூப்பிடுறதுல வந்து ஒரு கன்ஃபியூஷன் அவங்களுக்குள்ள. அந்த அளவுக்கு அவங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி ஒரு ஒற்றுமை இருந்தது. அப்பா அவளுக்கு ஒரு தப்பான ஒரு எண்ணம் வருது. அக்கா இல்லைன்னா நம்ம அந்த இடத்துல இருந்தோம்னா யார் நம்மளை கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இவ வந்து அக்காவை ஏதாவது பண்ணிட்டு நம்ம அந்த இடத்துல வந்து உட்காந்துடுறோம்னு சொல்லிட்டு அந்த செக்கில் கையெழுத்து போடுறது முதல் கொண்டு எல்லாமே வந்து அவள் ப்ராக்டிஸில் வந்து எல்லாம் இருந்துட்டு இருந்து எல்லாமே பக்காவாக இருக்குது, யாருனாலையும் கண்டுபிடிக்க முடியாதுங்கிற அளவுக்கு. அப்போ ஒரு தடவை வந்துட்டு அக்காவை வந்து பார்த்துட்டு எல்லாத்துக்கும் தெரியுற மாதிரி ஊருக்கு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, அதுக்கப்புறம் திடீர்னு மிட் நைட்லேயே யாருக்குமே தெரியாமல் அக்காவுக்கு ஃபோன் பண்ணி ஏதோ ஒரு அர்ஜென்ட் மேட்டருங்கிற மாதிரி வந்து அக்காவை மர்டர் பண்ணி அந்த பாடி எங்கேயோ மறைச்சி இது பண்ணி விட்டு இவ வந்து இவ தான் அக்கா அப்படிங்கிற மாதிரி அடுத்த நாள்லேருந்து அங்கேயே இருந்துருவாள். ஸோ யாருக்கும் எந்த சந்தேகம் வரல. அந்த அளவுக்கு வந்து அவள் பக்காவாக வந்து அக்கா மாதிரியே எல்லாமே இப்படின்னு பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி எல்லாமே செக்கு கையெழுத்து போடுறது அது இது எல்லாத்துலேயும் பர்ஃபெக்டாக இருந்ததுனால யாருக்குமே எந்த சந்தேகம் வராது. அப்போ திடீர்னு ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வருவார். வந்து அவர் வந்து அந்த பொண்ணுக்கிட்ட வந்து கேட்பார், இந்த மாதிரி உன் அக்கா எங்கே அப்படின்னு. இல்லை நான் தான் அக்கா அப்படின்னு இவ சொல்லுவா. இல்லை அக்கா எங்கேன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்டால், இல்லை இல்லை நான் தான் அக்கா, உனக்கு என்ன சந்தேகம், எதில் சந்தேகம் அப்படின்னு. அப்படின்னா அப்போ ஒன்றும் இல்லை, ஒரு விஷயம் என்னன்னா உங்கள் அக்கா வந்து ஒருத்தர் கொலை பண்ணிட்டா, அதுக்கு எல்லா எவிடன்ஸும் இருக்குது, அதனால் அக்காவை தான் தேடிட்டு வந்தேன் நான், அதனால் நீ உட்காந்துருக்க, அதனால் இப்போ ரெண்டு விஷயம், ஒன்று நீ தான் அக்கானா அந்த கொலைக்கு எல்லா எவிடன்ஸ் இருக்குது, நீ அரெஸ்ட் ஆகிக்கிற, நீயே சரண்டர் ஆகிக்கோ. இல்லை நீ தங்கச்சி அப்படின்னா உங்கள் அக்கா எங்கே, அக்காவை என்ன பண்ண, ஸோ அக்கா கண்டிப்பாக நீ கன்ஃபார்மாக அவளை கொலை பண்ணிட்ட, ஸோ அதனால் நான் வெளியே வெயிட் பண்ணேன். ஒன்று அக்காவுன்னா அக்காவை பண்ண கொலைக்காக வந்து சரண்டர் ஆகிக்கோ, இல்லை தங்கச்சின்னா அக்காவை கொலை பண்ணதுக்காக வந்து சரண்டர் ஆகிக்கோ, நான் வெளியே டைம் கொடுக்குற ஒரு ஹாஃப் அன் ஹவர் யோசிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த கதை வந்து 50-60 வருஷத்துக்கு முன்னாடி நான் கேட்டது. ஸோ அப்போவே எந்த அளவுக்கு அவங்க புத்திசாலித்தனமாக திங்க் பண்ணி இப்படி ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது, அந்த க்ரைமுங்கிறது எவ்வளோ வித்தியாசமான க்ரைமு, எப்படி கதையை வந்து இப்படி திங்க் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது.